பெண்ணிற் பெருந்தக்க யாவுள. மாதவன் செய்த மங்கையர் வாழ்வில் மலர்ந்ததே புது புது மாற்றங்கள். மென்மனங்கொண்ட மெல்லிதழ் பெண்கள் மரண வலியோடு போராடி உயிர்களை உயிர்ப்பித்து குருதியை பாலாயூட்டி உலகினை காட்டி குடும்பத்தின் பேரொளியால். மாதவன் செய்த மங்கையர் வாழ்வில் மலர்ந்ததே புது புது மாற்றங்கள். மென்மனங்கொண்ட மெல்லித பெண்கள் மரண வலியோடு போராடி உயிர்களை உயிர்ப்பித்து குருதியை பாலாயூட்டி உலகினை காட்டிய குடும்பத்தின் பேரொளியால். கள்ளமில்லா வெள்ளையுள்ளம் கண்ணியமாய் உறவாடி உயிர்களை அன்பால் அரவணைத்து தன்னை உருக்கி குடும்பத்துக்காக வாழும் தியாக தீபம். கள்ளமில்லாத வெள்ளையுள்ளம் கண்ணியமாய் உறவாடி உயிர்களை அன்பால் அரவணைத்து தன்னை உருக்கி குடும்பத்திற்காக வாழும் தியாக தீபம். ஆயிரம் ஆயிரம் திறன் கொண்ட சிந்தை துளிர நான்கு சுவர் மறைவில் மண்டியிட்டு அடுக்களை தஞ்சமென அடுப்போடு போராடிய திறன்களை முடக்கி வாழ்ந்திருந்த நங்கையரே. ஆயிரம் ஆயிரம் திரள்கள் சிந்தையில் துளிர நான்கு சுவர் மறைவில் மண்டியிட்டு அடுக்களே தஞ்சமென அடுப்போடு போராடிய திறன்களை முடக்கி வைத்திருந்த நங்கையரே. ஈரமான மென்குரல்கள் வீர ஆவேசமாய் புயலாய் பொங்கி எழுந்தது. சம உரிமை வேண்டுமென்ற பெண்கள் பெண்டிதரின் நேர்மையான உரிமை குரலால் மலர்ந்ததே பற்பல மாற்றங்களடா. ஏட்டில் பதிந்த பெண்ணுரிமை சட்டங்கள் பெண்ணறிவுக்கு எட்டியதே மாற்றமடா. பெண்கள் கல்வி விதையானதே விளைந்ததே மாற்றங்கள் ஏராளமடா. ஈரமான மென்குரல்கள் வீர ஆவேசமாய் புயலாய் பொங்கி எழுந்தது. சம உரிமை வேண்டுமென்ற பெண்டிதரின் நேர்மையான உரிமை குரலால் மலர்ந்ததே பற்பல மாற்றங்களடா. ஏட்டில் பதிந்த பெண்ணுரிமை சட்டங்கள் பெண் அறிவுக்கு எட்டியதே மாற்றமடா. பெண்கள் கல்வி விதையானதே விளைந்ததே மாற்றங்கள் ஏராளமடா. சங்க காலத்து ஐவகை இலக்கிய நூலில் சித்தரிக்கப்பட்ட மலர் போன்ற மென்கரங்கள் துப்பாக்கி ஏந்தி களத்தில் சலிக்காது போராடி வரலாற்று சான்றானதை கண்டு மகிழ்ந்தோமடா. சங்க காலத்து ஐவகை இலக்கிய நூலில் சித்தரிக்கப்பட்ட மலர் போன்ற மென்கரங்கள் துப்பாக்கி ஏந்தி களத்தில் சலிக்காது போராடி வரலாறு சான்றது கண்டு மகிழ்ந்தோமடா.
சுழியோடி கடல் மண்ணை தொட்டு விண்வெளி ஆய்வு வரை பெண்களே ஆளும் அற்புதம் கண்டோமடா. நாட்டை ஆளும் ஜனாதிபதியாய் திட்டங்கள் வகுக்கும் ஆளுநராய் பற்பல உயர்நிலையில் பதவியால் வென்றோமடா. பெண்ணின் சிறப்பினை பேரரசன் வள்ளுவரும் குறளில் தனி அதிகாரமிட்டு சிறப்பித்தாரே. சுழியோடி கடல் அன்னை தொட்டு விண்வெளி ஆய்வு வரை பெண்களே ஆளும் அற்புதம் கண்டோமடா. நாட்டை ஆளும் ஜனாதிபதியாய் திட்டங்கள் வகுக்கும் ஆளுநராய் பற்பல உயர்நிலை பதவியில் வென்றோமடா. பெண்ணின் சிறப்பினை பேரரசன் வள்ளுவரும் குறளில் தனி அதிகாரமிட்டு சிறப்பித்தாரே. இயற்கை வளங்களையே பெண்களாக சித்தரிக்கின்றன. வானதேவதை, பூமாதேவி, கடலெண்ணெய். நதிகளை கங்கா, யமுனா என நாமம் சூட்டி பெண்களை பெருமைப்படுத்தியுள்ளதை அறிவோமே. இயற்கை வளங்களையே பெண்களாக சித்தரிக்கின்றன. வானதேவதை, பூமாதேவி, கடலெண்ணெய். நதிகள் கங்கா, யமுனா என நாமம் சூட்டி பெண்களை பெருமைப்படுத்தியுள்ளதை அறிவோமே. சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்மனுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. தெய்வங்களின் பெண் தெய்வங்களே முதன்மைப்படுத்தப்பட்டு போற்றி வணங்கப்படுகின்றன. சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்மனுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. பெண்களிலும் பெண் தெய்வங்களே முதன்மைப்படுத்தப்பட்டு போற்றி வணங்கப்படுகின்றார்கள். பாரதியார் கனவு நனவாகியது, மலர்ந்ததே பெண்கள் வாழ்வில் மாற்றங்கள். பாரதியார் கனவு நனவாகியது, மலர்ந்ததே பெண்கள் வாழ்வில் மாற்றங்கள். சக்தி இல்லையே சிவன் இல்லை, பெண்கள் இல்லையே பூ உலகம் இல்லை. பெண்களை போற்றி பாதுகாப்போம். பாரதியார் கனவு நனவாகியதே, மலர்ந்ததே மாற்றங்கள் பெண்கள் வாழ்வில். சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை, பெண்கள் இல்லையே பூ உலகம் இல்லை. பெண்களை போற்றி பாதுகாப்போம்.
பெண்ணின் பெருமையே பெருமை, பெண்ணின் பெருமையே பெருமை. அன்புடன் பண்பும் ஆசையும் பாசமும், அன்புடன் பண்பும் ஆசையும் பாசமும், அழகும் குணமும் இயற்கையில் அமைந்த பெண்ணின் பெருமையே பெருமை. ஆண்டவன் உலகத்தை படைத்து விட்டான், அன்புடன் பணியை முடித்துக் கொண்டான். ஆண்டவன் உலகத்தை படைத்து விட்டான். அன்றுடன் பணியை முடித்துக் கொண்டான். அவன் படைத்த உலகத்தை காத்திடவே, படைத்த உலகத்தை காத்திடவே பண்புள்ள பெண்மையை அனுப்பி வைத்தான். பெண்ணின் பெருமையே பெருமை. மங்கள நினைவுகள் மனதினில் மலர்க, மஞ்சள் குங்குமம் மனையினில் வாழ்க. மங்கள நினைவுகள் மனதினில் மலர்க, மஞ்சள் குங்குமம் மனையினில் வாழ்க. நெஞ்சின் கனிவு கண்களில் விளங்க, நெஞ்சின் கனிவு கண்களில் விளங்க, நெற்றியில் திலகம் அழகுடன் துலங்கும் பெண்ணின் பெருமையே பெருமை. பிறந்த வீட்டின் பேர் விளங்க நீ புகுந்த வீட்டில் வாழ்ந்திடுக. பிறந்த வீட்டின் பேர் விளங்க நீ புகுந்த வீட்டில் வாழ்ந்திடுக. இந்த அறிவுரை தான் என் சீர்வரிசை, அறிவுரை தான் என் சீர்வரிசை. இதை பெறுவது தான் உன் குலப்பெருமை. பெண்ணின் பெருமையே பெருமை. அன்புடன் பண்பும் ஆசையும் பாசமும் அழகும் குணமும் இயற்கையில் அமைந்த பெண்ணின் பெருமையே பெருமை. தமிழ் பெண்ணின் பெருமையே பெருமை.